பாட்டாளி மக்கள் கட்சியின் பாராட்டு விழாவிற்கு வருகை தந்து இறுதியாக நமக்கெல்லாம் நல்ல கருத்துக்களை சொல்ல இருக்கின்ற, தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும், எப்பேற்பட்ட மக்களுக்கு வந்தாலும், எந்த மூலையில் வந்தாலும் அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அது கல்வி பிரச்சனை இருந்தாலும், மீனவர்கள் பிரச்சனை, மாணவர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், சுகாதார பிரச்சனைகள், தமிழ்நாட்டின் உரிமைகள், சமூக பிரச்சனைகள், பெண்கள் பிரச்சனைகள், எந்த பிரச்சனை வந்தாலும் அவரால் அமைதியாக இருக்க முடியாது. அந்த வகையிலே அந்த அத்துணை பிரச்சனைகளுக்கும் முதல் முதலில் குரல் கொடுப்பது மட்டுமல்ல, போராடி வெற்றி பெறுகின்ற சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களே, எனக்கு முன்பு நல்ல கருத்துக்களை ஆக்ரோஷமாக பேசிய எங்களுடைய மாவீரன் ஜே குரு அவர்களே, தேர்தல் முடிந்து சென்னையிலே 11 பொதுக்கூட்டத்தை நடத்திய எங்களுடைய ஆக்ஷன் கிங் AK மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற எங்களுடைய மாவட்ட செயலாளர், நினைத்து பாருங்கள், ஒரு பெண் மாவட்ட செயலாளர் ஜமுனா கேசவன் அவர்களே, மாவட்ட தலைவர் சிவகுமார் அவர்களே, முஸ்தபா அவர்களே, ஏழுமலை, சுரேஷ்குமார், சதாசிவம், ஷேக், துரை கோவிந்தராஜ், ஆறுமுகம், செல்வம், கண்ணன், பன்னீர்செல்வம், ராமு, பானுமதி, வேலு, ராம்கிஷோர், முருகன்ராஜ், பாண்டுரங்கன், அருள், ஜானகி ராமன் மற்றும் மேடையில் இருக்கின்ற ஜெயராமன் அவர்களே, ஈகை தயாளன் அவர்களே, கன்னியப்பன் அவர்களே, Venkatesan, Ezhumalai, Vijay Pandian, PK Sekar, Sathya, Venkatesa Perumal, Subramaniam, Loganathan, Karunamoorthy, Ponnusamy, Sureshkumar, Vinod Nadar, Jesua மற்றும் நன்றி சொல்ல இருக்கின்ற ரமேஷ் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அத்துணை கட்சியின் பொறுப்பாளர்களே, இங்கே இந்த பொதுக்கூட்டத்திற்கு, பாராட்டு கூட்டத்திற்கு திரளாக வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், வியாபார பெருமக்கள், பொதுமக்கள், பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராம கடந்த ஆண்டு இதே நாள் சிந்தித்து பாருங்கள். கடந்த ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்த நாள். தமிழ்நாட்டில் 5 ஆண்டு காலம் ஊழல் ஆட்சியை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்த நாள் இந்த நாள். ஒரு இருண்ட நாள். தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த நாள் ஓராண்டிற்கு முன்பு. கடந்த ஓராண்டு காலமாக தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற அரசியல் சம்பவங்கள், அன்றாடம் செய்திகள், பரபரப்பான சூழல்கள், எங்கு சென்றாலும் தமிழ்நாடா என்று நம்மை பார்த்து கேலியாக கிண்டலாக பார்க்கின்ற ஒரு நிலை. டெல்லிக்கு சென்றால் என்னை பார்த்து முதலில் தமிழ்நாடா கேலியாக சிரிக்கின்ற ஒரு சூழல். இதற்கெல்லாம் காரணம் யார் என்று கேட்டால் நீங்கள்தான், மக்கள்தான். இல்லையேன் மிக மிக மோசமான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி, நிர்வாக திறமை இல்லாத ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில் 100 முறை அமைச்சர்களை மாற்றிய ஆட்சி, இந்திய வரலாற்றில் முதல் முறையாக முதலமைச்சர் ஊழலுக்காக சிறைக்கு சென்ற ஒரு ஆட்சி, மிகப்பெரிய வெள்ளம் வந்து எதுவும் செய்யாத ஒரு அரசாங்கத்தினுடைய ஆட்சி, மக்களை பற்றி கவலை இல்லாத ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியை மீண்டும் நீங்கள் கொண்டு வந்திருப்பீர்களா? இந்த தவறெல்லாம் உங்கள் மீதுதான். இந்த தவறு எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு 5 ஆண்டு காலம் தேர்தல் வரும், நாங்கள் போட்டியிடுவோம், உங்களை அணுகுவோம். ஆனால் பாதிப்பெல்லாம் உங்களுக்குத்தான். நினைத்து பாருங்கள், 5 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொலைத்திருக்கிறீர்கள். கடந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்திருந்தால் இன்று சாராய கடை எதிர்த்து நீங்கள் போராட அவசியமில்லை. தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் சாராய கடை வேண்டாம் என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை யாரால் வந்தது? ஒரே ஒரு மாற்றத்தை நீங்கள் கடந்த தேர்தலில் கொண்டு வந்திருந்தால் மே மாதம் 19ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு, தேர்தல் முடிவுகள் அறிவிப்பு. எங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்திருந்தால் மே மாதம், கடந்த ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி ஒரே ஒரு சிறிய கையெழுத்தை நாங்கள் போட்டிருப்போம். என்ன கையெழுத்து? தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு. ஒரு சின்ன கையெழுத்து முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பெண்கள், பொதுமக்கள் ஆங்காங்கே பல போராட்டங்கள், கடைகளை அடித்து நொறுக்குகின்ற சம்பவங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் தேவையில்லை. எப்பொழுது தேவையில்லாமல் இருந்திருக்கும்? ஒரு ஆட்சி மாற்றத்தை நீங்கள் கொடுத்திருந்தீர்கள். நிச்சயமாக இன்று நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள், ஆம், நாம் தவறு செய்து விட்டோம் என்று. 200 300 இதற்கு ஆசைப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை என்றால் அடுத்த 5 ஆண்டு காலம் சாராய கடை உள்ள ஒரு தமிழ்நாடு, ஊழல் நிறைந்த ஒரு தமிழ்நாடு, வேலை வாய்ப்பு திண்டாட்டம் உள்ள ஒரு தமிழ்நாடு, சட்டம் ஒழுங்கு இல்லாத ஒரு தமிழ்நாடு, தம்முடைய உரிமைகளை இழந்த ஒரு தமிழ்நாட்டை நான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல். சுதந்திர இந்தியா 47லிருந்து 2011 வரை தமிழ்நாட்டினுடைய மொத்தம் கடன், நிர்வாக கடன் 1,01,000 கோடி. ஜெயலலிதா ஆட்சி செய்வதற்கு முன்பு 2011 1,01,000 கோடி தமிழ்நாட்டினுடைய கடன். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 6 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் கடன் எவ்வளவு தெரியுமா? 3,14,000 கோடி. இது நிர்வாக கடன். 64 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய கடன் 1,00,000 கோடி. கடந்த 6 ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டினுடைய கடன் கிட்டத்தட்ட 3.25 லட்சம் கோடி. இதுவா நிர்வாகம்? இதற்கு காரணம் ஊழல், ஊழல், ஊழல். அதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். குறுகிய எண்ணம், 200 300 இது கிடைத்தால் போதுமா? இனியாவது நீங்கள் திருந்த வேண்டும். நீங்கள் திருந்தவில்லை என்றால் எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு ஒன்றும், ஏன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். அதை நீங்கள் சிந்திக்கணும். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லிட்டு வரோம். இந்த வாய்ப்பை ஏதோ நாங்க கேட்டோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. அது ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் 2 கட்சியும் தான், திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி. இதற்கு காரணம் 2 கட்சியும் தான் காரணம். இந்த 2 கட்சியும் என்னைக்கு நீங்க ஒதுக்குறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க முன்னேறுவீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்குங்க. மாற்றத்தை கொண்டு வாங்க. 50 ஆண்டு காலம் இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும்.
இன்னைக்கு தமிழ்நாடுன்னு என்று சொன்னாலே ரொம்ப கேவலமாக இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கையாலாகாத ஒரு ஆட்சி, ஆண்மை இல்லாத ஒரு ஆட்சி. ஆங்கிலத்தில் important chief minister, important government சொல்லுறது. எந்த முடிவு எடுக்க முடியாத ஒரு ஆட்சி, அதிகாரம் இல்லாத ஒரு முதலமைச்சர், கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்ற அமைச்சர்கள், ஃப்ரீ ஃபார் ஆல்னு சொல்லுறது. அவங்க அவங்களுக்கு திறந்து விட்டுட்டாங்க. முன்னாடி ஊழல் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தது, ஜெயலலிதா தலைமையில் ஊழல் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்னைக்கு ஃப்ரீ ஃபார் ஆல், யார் வேணா எப்படி வேணா கொள்ளடிச்சிட்டு போங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இனி இவங்க ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, இருக்கிறப்ப கொள்ளடிச்சிட்டு போகணும். அதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால இன்னும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மொத்தம் கடன் பார்த்தீங்கன்னா 5,75,000 கோடி, 5.75 லட்சம் கோடி. ஒவ்வொரு தலையிலும் 79,000 ரூபாய் கடன்ல வாங்கியிருக்கிறாங்க ஒவ்வொரு தலையிலும். இதை மீட்டெடுக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. ஆனால் நிச்சயமாக முடியும். அது யாரால முடியும் என்றால் எங்களால மட்டும்தான் முடியும், வேற யாரால முடியாது. இதை நீங்கள் நம்ப வேண்டும். ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். 20 நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தியை நான் படித்தேன். அந்த செய்தியில திமுகவின் செயல் தலைவர் stalin அவர்கள் ஒரு மண்வெட்டி எடுத்துட்டு மண்ணை நோன்றார். என்னன்னு கேட்டா தூர் வாடுறாராம். அது பெரிய செய்தி, உலக செய்தி அதெல்லாம். ஏன்னா நம்ம ஊடகங்கள் அப்படித்தான். stalin செய்தின்னா பெரிய செய்தி, கலர் போட்டோவில் போட்டு. stalin அவர்களே, தமிழ்நாட்டில் எத்தனை ஏரிகள் குளங்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ இருந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? எத்தனை தடுப்பணைகள் நீங்கள் கட்டியிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? சென்னையில எத்தனை ஏரி குளங்கள் இருந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? தூர் வாருவது என்றால் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? இது வெறும் விளம்பர அரசியல் வேண்டாம். உண்மையிலே தூர்வார வேண்டும், மழை நீரை சேகரிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி, ஒரே இயக்கம் எங்களுடைய கட்சி, எங்களுடைய இயக்கம், எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். 20 ஆண்டு காலமாக நாங்கள் நாங்கள் தூர்வாரியிருக்கின்றோம். கடுமையான வெயிலில், கோடை வெயிலில் ஐயாவும் நாங்களும் அந்த மண்ணை எங்கள் தலையிலே வைத்து ஆயிரக்கணக்கான ஏரிகளை தூர்வாரியிருக்கின்றோம். நூற்றுக்கணக்கான தடுப்பணைகளை நாங்கள் கட்டியிருக்கின்றோம் ஆட்சிக்கு வராமலே. என்னுடைய தொகுதி தர்மபுரியிலே எத்தனை ஏரிகள் நாங்கள் தூர்வாரி இருக்கின்றோம். நீர் மேலாண்மை என்றால் என்ன தெரியுமா stalin அவர்களே? வாட்டர் மேனேஜ்மெண்ட் என்றால் அதான் நீர் மேலாண்மை. அப்படி என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டின் இந்த நிலைக்கு காரணம் யார் என்று உங்களுக்கு நன்றாக புரியும். தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் 42,000 ஏரிகள் இருந்தது மன்னர் ஆட்சி காலத்திலே. இன்று மக்களாட்சி காலத்திலே அது 37,000 ஏரிகளாக குறைந்திருக்கிறது. 5,000 ஏரிகள் காணாமல் போய்விட்டது. காரணம் யார்? stalin உடைய கட்சியும் ஜெயலலிதாவுடைய கட்சியும் தான் காரணம். திமுக ஆட்சிக்கு வந்தால் ஏரி குளங்களை ஆக்கிரமிப்பு செய்து அதிலே அண்ணா நகர் அல்லது கலைஞர் நகர் என்று அண்ணா, அது சத்யா நகர்ல அண்ணா திமுக ஆட்சியில், அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தால் அது எம்ஜிஆர் நகர், ஜெயா நகர், சந்தியா நகர், சத்யா நகர், இப்படியெல்லாம் ஏரி குளங்களை ஆக்கிரமிப்பு செய்து, அது மட்டுமில்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஏரி குளங்கள் ஆறுகள் தூர்ந்ததற்கு காரணமே திமுகவும் அண்ணா திமுகவும் தான். ஒரு உதாரணம், பாலார், பால் போன்ற ஆர், கர்நாடகா கொல்லி மலையிலே தொடங்குகின்ற ஒரு ஆர். கர்நாடகாவில் 93 கிலோமீட்டர் அந்த ஆறு வருகிறது. அங்கே கர்நாடகாவில் 18 தடுப்பணைகளை கட்டியிருக்கின்றார்கள். ஆந்திராவிலே வெறும் 32 கிலோமீட்டர் குப்பம் தொகுதியிலே வருகிறது. அங்கே 22 தடுப்பணைகளை கட்டியிருக்கின்றார்கள். இன்னும் 6 தடுப்பணைகளை கட்ட துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் 223 கிலோமீட்டர் வருகிறது. எவ்வளவு தடுப்பணைகள் இருக்கிறது தெரியுமா? ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான். அந்த அணை கட்டியது யார் என்றால் வெள்ளக்காரன் கட்டிய அணை. இந்த கொள்ளைக்காரர்கள் ஒன்று கூட கட்டியது கிடையாது. இதுவா நீர் மேலாண்மை? இதுவா திட்டம்? இதே பாலாற்றில் 2015 டிசம்பர் மாதம் வெள்ளத்தில் 31 TMC தண்ணீர் கடலில் வீணாக கலந்தது. 31 TMC சாதாரணமா?
தே கலைஞர் ஆட்சியிலே, stalin உடைய கட்சி ஆட்சியிலே கர்நாடகாவிலே 70லிருந்து 74 வரை ஹேமாவதி, ஹாரங்கி, கபினி என்று 3 அணை புதியதாக கட்டப்பட்டது. இதற்கு அனுமதி யார் கொடுத்தா தெரியுமா? stalin உடைய கட்சி, கலைஞர் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். இப்படி சென்னையில் எடுத்துக்கொள்ளுங்கள், நேரு உள்ளரங்கு, நேரு ஸ்டேடியம், இது ஏரியிலே கட்டப்பட்டது. கோயம்பேடு பேருந்து நிலையம் ஏரியிலே கட்டப்பட்டது. ஏன் வள்ளுவர் கோட்டம் ஏரியில் கட்டப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கலெக்டரேட் ஏரியிலே கட்டப்பட்டது. திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸும் எஸ்பி ஆபீஸும் ஏரியிலே கட்டப்பட்டது. இப்படி நமக்கு நம் முன்னோர்கள் வெட்டிய ஏரிகள் எல்லாம் நாசப்படுத்தி எந்த ஒரு தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு திட்டம் இல்லாத ஆட்சி செய்ததுதான் திமுகவும் அண்ணா திமுகவும் தான். இன்றைக்கு ஏதோ விளம்பரத்துக்காக, அரசியலுக்காக இதை செய்கின்றேன் அதை செய்கிறேன் உங்களெல்லாம் திசை மாற்றிக் கொண்டிருக்கின்ற, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் நான் சொல்கின்றேன். நான் திமுகவுக்கு, அதுவும் குறிப்பாக என்னுடைய இனிய நண்பர் stalin அவர்கள் நாம் என்ன செஞ்சாலும் அதை பின்தொடர்வார். ஏன்னா ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு நம்ம கட்சிக்காரர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு 8 வயசு, 8வது படிக்கிற ஒரு பெண், அது சொல்லுது, அந்த குழந்தை சொல்லுது, ஐயா stalin உங்களை பார்த்து எல்லாத்தையும் காப்பிடிக்கிறாரு. 8வது படிக்குது குழந்தை. ஏன்னா இந்த தூர்வாரத்தெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வரோம், இப்போ அவரும் அதை பார்த்து காப்பி அடிக்கிறது. நம்ம சொன்ன முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு அவரும் முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு சொல்றாரு. நம்ம இலவசங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம், அவரும் இலவசங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம சொன்னோம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மருத்துவக் கல்லூரின்னா அதுவும் நாங்களும் ஒரு மருத்துவக் கல்லூரின்னு சொல்லிட்டு இருந்தோம். நல்ல வேளை நாங்களும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னோம், அதை மட்டும் சொல்லலை அவர். இப்போ தூர் வாரிட்டு இருக்கோம், நாங்கள் தூர் வாரிட்டு இருக்கோம், அவரும் காப்பி அடிச்சுட்டு நாங்கள் தூர் வாரிட்டு இருக்கோம். சொந்தமாக சுயமாக உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அது முடிந்து விட்டது, காலாவதி ஆகிவிட்டது. திமுகவும் சரி அண்ணா திமுகவும் அந்த எக்ஸ்பைரி டேட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ப்ராடக்ட் வாங்கினா எக்ஸ்பைரி டேட் இருக்கும், அது காலாவதியான ஒரு பொருள். எது? திமுகவும் அண்ணா திமுகவும் இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, போதும். இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இன்னொருவர் ஒரு நடிகர், என்னுடைய இனிய நண்பர் ரஜினிகாந்த் அவர்கள். எல்லாம் நமக்கு நண்பர்கள் தான். நண்பர் stalin, நண்பர் ரஜினிகாந்த். நட்பு வேறு, அரசியல் வேறு.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடிகர்கள் தேவையில்லை. காரணம், நடிகர்கள் 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து நாசப்படுத்தியது போதும். உலகத்தில் எந்த நாட்டிலோ எந்த மாநிலத்திலோ தொடர்ந்து 50 ஆண்டு காலத்தில் சினிமா துறையை சார்ந்தவர்கள் ஆண்டது கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும். அது சாபக்கேடு, தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு, வெக்கக்கேடு. எப்படி நீங்க 50 வருஷமா சினிமாக்காரங்களை நம்பி இருக்கிறீங்களா? அந்த காலத்துல எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வந்த காலத்தில் அப்போ வெகுளி மக்கள், படிப்பு அறிவில்லாத வாக்காளர்கள், தெளிவான சிந்தனைகள் இல்லாத மக்கள், சுலபமாக ஏமாற்றப்பட்ட மக்கள், எம்ஜிஆருடைய பாடல்களோ நடிப்பிலோ அவருடைய வசனத்திலோ ஏமாந்த மக்கள் அன்று வாக்களித்தார்கள். அன்று சினிமா நடிகர்கள் எடுபட்டது தமிழ்நாட்டில் அரசியல். ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு எத்தனையோ நடிகர்கள் வந்தார்கள், ஆனால் எதுவும் எடுபடவில்லை. இன்று தமிழ்நாட்டிற்கு தேவை நடிகர்கள் இல்லை, நல்ல நிர்வாகிகள், நிர்வாக திறமை உள்ளவர்கள் தேவை. Tamil Nadu doesn't need an actor, it needs a doctor. காரணம், இன்று தமிழ்நாடு மிக மோசமான ஒரு சூழலில் இருக்கிறது. அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறது, ICU intensive care யூனிட்டில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, கடன் சுமையால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, நிர்வாக திறமை இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது, ஊழல் பெருகிவிட்டது, சட்டம் ஒழுங்கு கிடையாது, நம்முடைய உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய தன்மானத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம், சுயமரியாதை எல்லாத்தையும் இழந்து இருக்கின்ற தமிழ்நாட்டிற்கு காப்பாற்ற போவது யார் என்றால் ஒரு மருத்துவர், நல்ல ஒரு டாக்டர். ஆக்டர் வேண்டாம், போதும். நடிகர் தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். ஆனால் இன்றைய இளைஞர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், போதும். ஏன்னா அந்த காலத்தில் இளைஞர்கள் பெண்களை ஏமாத்தினது அது ஏமாந்துட்டாங்க. ஆனால் இந்த இப்ப இருக்கிற இளைஞரெல்லாம் தெளிவாக இருக்கின்றார்கள். எந்த நடிகர் எப்படி வந்தாலும் அது எடுபட போறதில்லை. யார் வேணா அரசியல் வரலாம், அது வேற. எம்ஜிஆர் கேரளாவிலிருந்து வந்தாரு, ஆண்டுட்டு போனார். ஜெயலலிதா கர்நாடகாவில் வந்தாங்க, ஆண்டுட்டு போனாங்க. கலைஞர் ஆந்திராவிலேருந்து வந்தார், ஆண்டார். இப்போ மகாராஷ்டிராலேருந்து ஒருத்தர் வரணுமா உங்களுக்கு? ஏன் உங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லையா? ஜனவரி மாதம் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் தமிழனுடைய பண்பாடு, கலாச்சாரம், ஜல்லிக்கட்டு, இதற்காக அப்போதான் ஏதோ கொஞ்சம் உணர்வு, தமிழன்ற உணர்வு வந்திருக்குது உங்களுக்கெல்லாம். இது தொடர்ந்து இருக்க வேண்டும்.
என்னுடைய ஊடக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நீங்க நினைச்சீங்கன்னா யாரை வேணா தூக்கி வைப்பீங்க, யாரை வேணா போட்டு உடைப்பீங்க. அந்த திறமை, அந்த தகுதி உங்களுக்கு இருக்கு. தயவு செய்து தமிழ்நாட்டை காப்பாத்துங்க. தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா முதல்ல இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆதரிப்பதை நிறுத்துங்கள். உணர்வுபூர்வமாக உண்மையை வெளிப்படுத்துங்கள். மீண்டும் மீண்டும் இவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து தமிழ்நாட்டை நாசப்படுத்தாதீர்கள். இது உணர்வுபூர்வமான ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்னுடைய ஊடக நண்பர்களுக்கு. இது எல்லாருக்கும் நான் சொல்லலை, ஒரு சிலர் நான் சொல்றேன். ஏன்னா பல ஊடக நண்பர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு ஐயோ காப்பாற்றணுமே, தமிழ்நாடு இப்படி நாசமா போயிட்டு இருக்கே, உணர்வுபூர்வமாக இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அந்த மாற்றத்தை நிச்சயமாக ஊடக நண்பர்கள் அவங்களால கொண்டு வர முடியும். உண்மையை சொல்லுங்கள், உண்மையை வெளிப்படுத்துங்கள். ஏன்னா இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்க, ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நிலையா எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஆளுநரே கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் அதிகாரமுள்ள ஒரு முதலமைச்சரே கிடையாது. தமிழ்நாட்டில் தைரியமான ஒரு அமைச்சரவையே கிடையாது. அதனால தமிழ்நாட்டில் நிச்சயமா எதுவும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் நல்ல ஒரு முடிவெடுங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். இந்த விழா மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. நியாயமா இந்த பாராட்டு விழா தமிழக மக்கள் நீங்கள் ஐயாவுக்கு எடுத்திருக்க வேண்டும். எவ்வளோ பெரிய ஒரு புரட்சி, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு வரலாறு இது. 37 ஆண்டு காலமாக ஐயா அவர்கள் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி இன்று மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கின்றார் ஐயா அவர்கள். ஆனால் அந்த வெற்றி முழுமையாக இல்லை. என்று முழுமை அடையும் என்றால் தமிழ்நாட்டிலே என்றைக்கு பூரண மதுவிலக்கு வருகிறதோ அன்றுதான் எங்களுக்கெல்லாம் முழு வெற்றி, அந்த மகிழ்ச்சி இருக்கும். அதுவரை நாங்கள் போராடுவோம். நினைத்து பாருங்கள், இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு.
இந்தியாவில் உள்ள தேசிய மாநில நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற ஒரு ஆணை உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது. இந்த ஆணைக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்த வழக்கு. ஐயா அவர்கள் சொன்னார், பாலு அவர்கள் தொடர்ந்தார். ஆனால் இந்த வழக்கு நாங்கள் தான் போட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சியால் தான் இந்த தீர்ப்பு வந்தது என்று எத்தனை ஊடகங்கள் வந்தது. ஒரு சில ஊடகத்தில் வந்தது. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்று பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியவில்லை, போய் சேரவில்லை. அதனால் தமிழ்நாட்டில் 7600 மதுக்கடைகளில் 3321 மதுக்கடைகளை மூட வேண்டிய சூழல். கடந்த ஆண்டு 600 மதுக்கடைகளை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே மூடியிருக்கின்றார்கள். மொத்தம் 4000 மதுக்கடைகளை நாங்கள் மூடியிருக்கின்றோம். இன்று இந்த மதுக்கடைகளை எப்படியாவது திறக்க வேண்டும் என்று தமிழக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. எவ்வளோ பிரச்சனை, குடிநீர் பிரச்சனையிலிருந்து நீட் பிரச்சனையிலிருந்து எவ்வளோ மக்களுடைய பிரச்சனை, விவசாய பிரச்சனை, ஊழல் பிரச்சனை, வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்கு. அதையெல்லாம் விட்டு விட்டு தமிழக அரசு எப்படியாவது இந்த சாராய கடையை திறக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பது, இதை விட ஒரு கேவலம் எதுவும் இருக்காது. அது மட்டுமில்லை, போராடி கொண்டிருக்கின்ற பெண்களை அடித்து நொறுக்குகின்ற ஒரு சம்பவம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் ஆம்பூர்ல அழிச்சிக்குப்பம் மேல்பட்டி, அங்கே பார்த்தீங்கன்னா 12 பேரை கைது பண்ணி அங்கே இருக்கின்ற பெண்கள் எல்லாம் போராடுகின்ற பெண்களை அடித்திருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கின்றோம். 2 வாரங்களுக்கு முன்பு சிவகாசியிலே எங்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் கவிஞர் திலகபாமா அவர்கள் தலைமையில் அங்கே கிட்டத்தட்ட 20 பெண்கள் அங்கே அந்த கடையை மூட வேண்டும் என்று போராடினார்கள். அவங்களை துன்புறுத்தி ஆபாசமா பேசி அவங்களை கைது செய்து 15 நாட்கள் சிறையில் வைத்தது. 15 நாட்கள் நினைச்சு பாருங்க. எதுக்கு? சாராய கடை எதிர்த்து போராடிய பெண்கள் 15 நாட்கள் சிறையில் வைத்ததெல்லாம் இதெல்லாம் சாதாரண செய்தி. அந்த அம்மையாருடைய கணவரை அங்க இருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் தாக்கியிருக்கின்றார் கடுமையான முறையில். அவர் அங்கே சிவகாசியிலே மிகப்பெரிய ஒரு மருத்துவர், டிஎம் கார்டியாலஜி முடித்து மிகப்பெரிய ஒரு இருதய சிகிச்சை நிபுணர், அவரை அடித்திருக்கின்றார்கள். அதெல்லாம் சாதாரண செயல் கிடையாது. இதையெல்லாம் வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், தமிழ்நாட்டில் பொதுமக்கள் எங்கேயாவது சாராய கடை எதிர்த்து போராடினார்கள் என்றால் அவர்களை கைது செய்யக்கூடாது என்று தீர்ப்பை வாங்கியதும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். நாங்கள் தான் அதை வாங்கியிருக்கின்றோம். அது மட்டுமில்லை, அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் பொதுமக்கள் எங்கேயாவது போராடி இந்த கடை வேண்டாம் என்றால் அரசாங்கம் இந்த சாராய கடை, டாஸ்மாக் கடை அங்கே கொண்டு வரக்கூடாது என்றும் அந்த தீர்ப்பையும் வாங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதனால் இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள்.
இனி நீங்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. அதனால் இது மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்த ரெண்டு கட்சியையும் ஒதுக்குங்கள். திமுக, அண்ணா திமுக என்ற இரண்டு கட்சியையும் ஒதுக்குங்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும். எங்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள். மாற்றத்தை நீங்கள் கொடுங்கள், முன்னேற்றத்தை நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கின்றோம். நன்றி.